வணக்கம் சார்.
வணக்கம். உலகமெங்கும் வாழும் புதுயுகம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என் உள்ளம் கனிந்த பணிவான காலை வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கின்றேன்.
சார், பொதுவாகவே பெரியவங்க சொல்வாங்க, கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை இல்லை ஒத்துக்கொள் அப்படின்னு சொல்வாங்க சார். இப்ப தொழில் தொடங்கணுங்கிற ஆவல் நிறைய பேருக்கு இருக்கு இல்லைங்களா? எப்படிப்பட்ட ஜாதக அமைப்பு இருக்கிறவங்க தொழில் வந்து நம்ம தொடங்கலாம், யாரெல்லாம் கொஞ்சம் ஒதுங்கி நிக்கணும் சார்?
அதாவதுமா, ஜாதகத்தினுடைய அமைப்பு ராசி நட்சத்திரத்தை வைத்து மட்டும் அல்ல, அந்த லக்னம் பிறக்கும் பொழுது அந்த அமரப்பெற்றிருக்கிறது. அந்த லக்னத்திற்கு சாராம்சம் பொருந்தி ரெண்டாம் இடம் தனஸ்தானம் ரொம்ப நல்லா இருக்கணும்மா. பொதுவாகவே தனஸ்தானாதிபதி என் ஜாதகத்துல நல்லா தான் இருக்கு, ஆனா இன்னமும் நான் கீழே விழுந்துட்டேன்னுவாங்க. தனஸ்தானம் மட்டும் நல்லா இருந்தா போ, ஒரு குடும்பத்துல பாத்தீங்கன்னா தலைவன் மட்டும் நல்லா இருந்தா போதாது, மனைவி நல்லா இருக்கணும், மழலை செல்வங்கள் நல்லா இருக்கணும், வீடு சுற்றம் எல்லாமே நல்லா இருந்தா தான் அந்த தலைவனுக்கு பெயர். அதாவது தொண்டர்கள் இருந்தா தான் தலைவருக்கு சோப்பு சீப்பு வரலாறு. தொண்டர்களே இல்லை அப்படிங்கும் போது அந்த தலைவனுக்கு பெருமை அது. அப்போ அந்த அடிப்படையில ஒரு ஜாதகத்துல லக்னத்திற்கு தனஸ்தானம் நல்லா இருந்தா மட்டும் பத்தாது, தனஸ்தானத்திற்கு ஒன்பதாம் இடமும் லக்னத்திற்கு அதான் பத்தாம் இடம் தொழிற்ஸ்தானம், தனஸ்தானத்திற்கு பஞ்சமஸ்தானம் லக்னத்திற்கு ஆறாவது இடமும், தனஸ்தானத்திற்கு லாபஸ்தானம் லக்னத்திற்கு விரயஸ்தானம். ஒரு ஜாதகத்துல ரொம்ப சிறப்பா அழகா அமைந்து இவர்களுக்கு இவர்கள் தொடர்பு மிங்கிள்ல இருந்து நல்ல திசை ஒரு அமைப்பு வருங்காலத்துல இவர்கள்லாம் ஒரு படிக்கு ஒரு படி, ஒரு படிக்கு நாலு படி உயர்ந்துட்டே போவாங்க. அந்த அடிப்படையில பாருங்களேன், கடந்த வாரம் ஒரு பெண்மணி அவர்கள் கோவை மாநகரத்திலிருந்து என்னை பார்ப்பதற்காக தன்னுடைய மகனுடைய ஜாதகத்தை எடுத்து வருகிறார்கள். பார்க்கிறேன், அவர் பிறந்திருப்பது மிதுன லக்னத்தில் பிறந்திருந்தார். மிதுன லக்னத்திற்கு தனஸ்தானத்தில் குரு உச்சபலத்தில் இருந்தது. அந்த அம்மையாருக்கு ஓரளவுக்கு அரைகுறையாக தெரியும். அந்த ஜாதகத்தினுடைய அமைப்பை ஏற்கனவே என்னிடத்தில் மூன்று நான்கு வருடத்திற்கு முன்னால் அந்த பெண்மணி அவர்கள் இது இந்த பையனுடைய ஜாதகத்தை எடுத்து வந்திருக்கிறார்கள். எனக்கு நினைவில்லை. அப்போ அன்றைய காலச்சூழலை பார்க்கும் பொழுது அந்த பையன் வேலையில நல்ல சிறப்பாகவே இல்லை. அதற்கு பிறகு அவருக்கு குரு திசை நடைமுறையில் வரப்போகிறது. தனஸ்தானத்தில் ஒரு கிரக உச்சபலத்தில் இருந்தது. அப்ப தனஸ்தானத்தில் தனியாக அந்தணன் தனித்து அமர்ந்தால் அபகீர்த்தி பெத்த உண்டாம். லக்னத்துல ரெண்டுல குரு மட்டுமல்ல கேதுவோட கூடியிருந்தது, ராகுடைய தொடர்பும் இருந்தது எட்டாம் இடத்துல. ஏழாம் அதற்கு ஏழாம் இடத்துல மகர ராசியில லக்னத்திற்கு எட்டாம் இடத்துல சந்திரனும் வீட்டிருந்தது. சந்திரனும் குருவும் சமநோக்காக பார்வை. அப்போ ராகு திசை முடியும் வரையில உங்க மகனுக்கு சிறப்பான வேலை நிச்சயமாக கிடைக்க போறதில்லை. குரு திசை வருங்காலத்தில் நல்ல சிறப்பான ஐஸ்வர்யத்தெல்லாம் கொடுக்கும். குரு திசையில சுய புத்தி வரையிலும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரெண்டே கால் வருஷத்துக்கு நல்ல படிப்படியா நல்ல குரோத் ஆயிடுவாமா. அதற்கு பிறகு இவன் வேலையை தொலைக்க வேண்டிய நிலை இவன் ஜாதகத்தில் இருக்கிறது. அந்த காலச்சூழலை நிச்சயமாக வரணும்னு சொல்லி அனுப்புறேன். அதே போன்று குரு திசையில சுயபுத்தி வருகிறது. சுய அந்தரம் முடிந்ததுக்கு பிறகு மேலை நாடுகளில் பணிபுரிக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கிறது. மாதம் லட்சக்கணக்கிலே சேலரி வாங்குறாருமா. அப்படிப்பட்ட அந்த ஆண்மகன் சிறப்புக்குரிய ஒரு அம்சம். அந்த குரு திசையில சனி புத்தி வந்துட்டாவே இடறி விட்டுடுமா. அப்ப சனி பாருங்களேன், அவர் ஜாதகத்துல குருவுக்கு தொடர்பு இல்லை என்றாலும் அந்த தனஸ்தானத்திற்கு குரு ஆறு குடையனும் வந்துடும். இந்த இடத்துல ஒன்பதாம் இடம் நம்ம எடுக்க முடியாது. அப்ப ஆறு குடையனாக குரு திசையில சனி புத்தி வந்த காலத்துல லட்சக்கணக்கில் மாசம் சேலரி நல்லா வாங்கிட்டு இருக்கிற பையன் திடீர்னு கோழி பண்ண வைக்கிறேன்னு சொல்லிட்டு தன்னுடைய நண்பரோட சேர்ந்து இன்னைக்கு அதெல்லாம் இழந்து லட்சக்கணக்கில் பல லட்சக்கணக்கில் போட்டு கோழி பண்ண வைத்து இப்பொழுது ஓடிக்கொண்டிருக்கிறது. இன்னும் ஐந்தரை வருடத்திற்கு அவனுடைய நிலைப்பாடு எழுந்திருக்க முடியாது. காரணம் என்பது என்னதான் ஒரு ஜாதகத்தில் அடித்தளம் அமர்ந்திருந்தாலும் நடைமுறையில் நல்ல திசை புத்திகள் வாய்க்கணும். அப்போ மிதுன லக்னத்திற்கு இரண்டாம் இடம் தனஸ்தானத்தை கை வைத்தால் ஆறு குடையவனாக அந்த குரு, அஷ்டமாதிபதியாக யார் என்று பார்த்தாலே லக்னத்து இரண்டாம் இடத்திற்கு அட்டமாதிபதி சனி. ஏன்னா லக்னத்திற்கு பாக்கி அட்டமாதிபதியாக சனி வருவார். இந்த சனியும் புதனும் மிங்கிலா இருந்தா அப்ப ஆறு எட்டு பன்னிரெண்டு, அப்ப குரு திசையில் சனி புத்தி, அதற்கடுத்து வரக்கூடிய புதன் புத்தி, இந்த ரெண்டு புத்திகளை இவர்கள் அடிக்கிற இடத்தில் அடித்தால் அம்மியும் நகரம் என்று சொல்ல படிப்படியா கீழ்நிலைக்கு வருவதையும் பார்க்கலாம். நிறைய
சார், இப்போ எனக்கு ஒரு சந்தேகம். இப்ப உங்க கூட்டு தொழில் செய்தாங்கன்னு சொன்னீங்க இல்லைங்களா, அப்படி செய்யும்போது எல்லார் ஜாதகத்தையுமே பார்க்கணுமா?
கூட்டுத் தொழில் செய்யும் போதுமா இவர் ஜாதகத்துல நன்கு அமைப்பு அழகா அமர்ந்திருந்தா இவர் கூட்டாளியால் உயரணும்னு விதி வந்துடும். இங்க மைனஸ் வரணும்னு விதி இருந்தா கூட்டாளியை இவருக்கு வஞ்சகம் பண்ணணும்னு நிலையும் இங்க இருக்கும். கூட்டாளியை இவர் ஏமாற்றுவாரா இல்லை கூட்டாளி இவரை ஏமாற்றி விடுவாரான்னு அந்த நிலைப்பாடும் இங்க இருக்கும். இல்ல ரெண்டு பேரும் நல்ல ஒருமித்து நல்ல நிலைப்பாடோட கூட்டு நல்லா செய்து அதுக்காக கோடிக்கணக்கில் சம்பத்து பெற்றவர்களையும் பார்க்கலாம். ஒரு ஜாதகத்துல நீங்க சொன்னதை போல கூட்டாளியினுடைய ஜாதகத்தையும் சீர்தூக்கி பார்த்து இவருடைய ஜாதகத்தையும் சீர்தூக்கி பார்த்தா தான் கூட்டினுடைய அமைப்பை நம்ம நிச்சயமா சொல்ல முடியும். ஐயா வணக்கம் ஐயா. உங்களுடைய கடக, நீங்க கடக லக்னம் கடகராசி பூச நட்சத்திரம்னு சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கு வருகிற குரு பயிற்சி பாருங்களேன், ராசிக்கு ஒன்பது கூடிய பாக்கியாதிபதியும் லக்னத்திற்கு ஒன்பது கூடிய பாக்கிய தர்மவானாகிய அந்த குரு பகவான் ராசிக்கு பஞ்சம திரிகோணத்தில் அமர்ந்து பாக்கியஸ்தானத்தையும் ராசியும் லக்னத்தையும் உயிரையும் பார்ப்பதனால தொழில் ரீதியாக இருந்து வந்த இடையூறுகள் எல்லாம் பாருங்களேன், வருகிற ஆகஸ்ட் மாசத்திற்கு பிறகு படிப்படியா படிப்படியா உங்களுக்கு விலகும். அதெல்லாம் சகல விதமான சுபிட்சத்தையும் ஏற்படுத்தக்கூடிய தருணம் ஆகஸ்டுக்கு பிறகு ஓராண்டுகள் ஒரு பொற்காலமாக அமையும். அழைத்திற்கு மிக்க நன்றியா.
சார், ஒரு நபர் ஒரு தொழில் தொடங்குறாரு சார், நல்ல நாள் நட்சத்திரம் அந்த குபேரனுக்கு உரிய நாள் எல்லாம் பார்த்து அவங்க சிறப்பா தொடங்குறாங்கன்னு வச்சுக்கோமே, இப்ப அவங்களுக்கு வெற்றி கிடைக்காதா?
அப்படியெல்லாம் கிடையவே கிடையாதும்மா. நீங்க சொன்னீங்களே குபேரனுக்கு உகந்த நேரம், அந்த மகாலட்சுமிக்கு உகந்த நேரம், அதுவும் இல்லாம நல்ல நேரம், அப்படியெல்லாம் இல்லைம்மா. ஒரு திருமணமே பண்றோம்மா, நம்ம என்ன ஒன்றரை மணி நேரம் முகூர்த்த லக்னம்னு குறிச்சு கொடுக்குறோம். இது இயற்கையாகவே எல்லாருமே ஆரம்பத்துல இருந்து வாழையடி வாழைய துன்று தொட்டு வந்ததுனால அந்த நேரத்தை நம்ம குறிக்கிறோம். நல்ல யோகமான ஜாதகங்கள், திருமண பொருத்தம், நல்ல அந்நிய நல்ல அமைப்பு அங்க அமர்ந்துட்டாலே ஆண் ஜாதகத்திலும் பெண் ஜாதகத்திலும் அவர்களுக்கு ராகு கால யமகண்டத்தில் மாங்கல்யம் கட்டினா கூட சிறப்பா வாழ்வாங்கம்மா. நல்ல நேரத்துல தான் கல்யாணம் பண்ணுங்கிறது இல்ல. நல்ல நேரத்துல கல்யாணம் பண்ணி நாலு நட்சத்திரம் தேதி கிழமை அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து எல்லா அமைப்பும் பத்தாயிரம் பேர் அச்சலை போட்டு ஆசீர்வதித்த கல்யாணம் அத்தனை பொருத்தங்கள் பார்த்து கூட பத்து நாள்ல வாழ்க்கை இழந்தவர்களையும் நம்ம பார்க்கலாம். நல்ல நேரமும் நல்ல அமைப்பும் நல்ல யோக பாவங்கள் ஜாதக கட்டத்திலே மண்டி கிடக்கணுமா. கடையில கொடுத்து காசு கொடுத்து வாங்கக்கூடிய பொருள்களும் அல்ல. அப்ப ஒரு ஜாதகத்தில் குப்பையில் கிடந்தாலும் மாணிக்கம் மாணிக்கமே என்று நேற்றைய தினம் கூட நிறைய பேர்கள் என்னை பார்க்க வந்திருந்தார்கள். ஜாதகத்தை பார்த்துட்டு நான்கு ஐந்து ஜாதகத்தை பார்க்கிறார்கள். ஒரு ஜாதகத்தை பார்க்கும் பொழுது அந்த சூரியனை குரு பார்க்க வேண்டும், சந்திரனையும் குரு பார்க்க வேண்டும், செவ்வாயும் குரு பார்க்க வேண்டும். இந்த ஆங்கிள் பார்த்து ஆப்போசிட்டான பிளானட் இந்த சுக்கிரனோ அந்த குருவுக்கு அந்த புதனோ மைனஸான அந்த சனி இதெல்லாம் பார்வை செலுத்தாமல் இருந்துட்டாலே இவர்கள் எந்த ரூபத்திலும் உயர்ந்துருவாங்க. அது ஒரு ஜாதகத்தினுடைய அடித்தளம். ஒரு ஜாதகம் பாருங்களேன், கடந்த ஒரு ஏழு எட்டு ஆண்டுகளுக்கு முன்னால் பார்த்தார். என்னை பார்க்கக்கூடிய அன்பர் தான் ஜாதகம் KARUR அலுவலகத்திலே பார்க்கிறார். அவர் பிறந்திருப்பது பாருங்களேன் கும்பலகணத்துல. கும்ப கும்பலகணத்திற்கு ஒன்பதாம் இடத்துல செவ்வாய், ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் அமரப்பட்டிருந்தது. நடைமுறையில் அவருக்கு அதற்கு முன்னால் நடந்த திசை என்ன? சந்திர திசை நடைமுறையில. என்னை பார்க்க அந்த அன்பர் வந்துடும். அவருக்கு ஓரளவுக்கு ஜோதிடத்தில் ஓரளவுக்கு சற்று புலமை உண்டு. எனக்கு ஓரளவுக்கு தெரிந்த அன்பர் தான். என்னிடத்தில் பார்க்கும் பொழுது, பரணி பால்ராஜ் சார், உங்களுடைய பலதரப்பட்ட தொலைக்காட்சிகளை பார்த்திருக்கிறேன், பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள், ரொம்ப சிறப்பாக நிகழ்ச்சி செய்கிறீர்கள். இந்த ஜாதகத்தினுடைய ஒரு கும்பலகண பொதுவாகவே தர்ம கர்மாதிபதி என்ன நினைக்கும்? தர்ம கர்மாதிபதி ஒரு சிறப்புக்குரிய ஒரு மேன்மைய யோகம்தான். யார் யாருக்கு எந்தெந்த இடத்தில் இருந்தால் சோப்பு சீப்பு வரலாறு என்று கணக்கு இருக்கிறது. மொட்டையா எடுத்து தர்மமும் வேலை செய்யாது, கர்மமும் வேலை செய்யாது. அந்த அடிப்படையில பாருங்கள், மகர அந்த கும்பலகணத்துக்கு ஒன்பதுல சுக்கிரனும் செவ்வாயும். அப்ப அவர் ஜாதகத்தை எடுத்து வைக்கிறார், உங்களுடைய ஜாதகத்தை தான் நீங்கள் கேட்டீர்களா? அப்ப அந்த அடிப்படையில உங்களுக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்கு, ஆனால் இது உங்களுக்கு பெரிய அளவுக்கு ஒர்க் பண்ணாது. காரணம் என்னன்னா, இந்த ரெண்டு பிளானட்டும் பாதகத்துல போய் அமர்ந்திருக்கிறது. எங்க அமர்ந்திருந்தாலும் தர்ம கர்மாதிபதி என்பது நிறைய பேர்கள் வேலை செய்வது. என்னையா ஒன்பது கூடிய பாக்கியாதிபதி பத்து கூடிய கர்மாதிபதி ஒன்று கூடலாம் நல்ல சிறப்பான யோகம் அப்படி இருக்கு இப்படி இருக்கலாம் சொன்னாங்களே. நாலஞ்சு பேருடைய ஜோதிடரெல்லாம் அணுகி இருக்கிறேன், உங்களுடைய நல்ல நிறைய நூல்களை எல்லாம் ஏடுகளை எல்லாம் படித்திருக்கிறேன், ஆனா நீங்களும் அதை சொல்லுவீர் என்று பார்த்தால் நீங்க ஆப்போசிட்டா சொல்றீங்க. இல்லையா, நிலைப்பாடு என்பது உங்களுக்கு சாதகமா இல்ல. பெரிய அளவுக்கு பிசினஸ் எல்லாம் பண்ணி பணத்தெல்லாம் இழந்துடாதீங்க, மைனஸ் தான் ஏற்படும் உங்களுக்கு. அதற்கு பிறகு வரக்கூடிய செவ்வாய் திசை முடிஞ்சு ராகு திசை வருங்காலத்தில் தான் உங்களுக்கு சிறப்பு இருக்கும். இந்த செவ்வாய் வேலை செய்யாது. அவருக்கு யார்தான் நன்மையை சொல்வதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய உலகம் உண்மை கொஞ்சம் கசப்பாதான் நிறைய பேர் அதை ஏத்துக்கிறது இல்ல. அடிக்கிற இடத்தில் அடித்தால் அம்மியும் நகரம் என்று சொல்லுவார்களே. கிட்டத்தட்ட நான்கு ஐந்து வருடங்களை கடந்து மீண்டும் அவரை பார்க்க இருக்கிறேன்.
கண்டிப்பா சார். இவ்வளவு காலகட்டத்திற்கு பிறகு அங்க என்ன ஆச்சு? சார், சில பேருடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா ஜாதகத்துல வந்து யோக போக சுகம் எல்லாமே இருக்கும் சார். ஆனா வாழ்க்கையில அனுபவிக்க முடியாத ஒரு நிலையில இருப்பாங்க இல்லைங்களா? அதற்கான காரணம் என்ன சார்?
யோக போக சுகங்களும் இருந்து வாழ்க்கையில அனுபவிக்க முடியாம அப்படி எல்லாம் இருந்தும் இல்லாததை போலம்மா நீங்க சொல்லுவதை போல வீட்டுல வந்து அப்பா நிறைய சொத்து பத்துகள் சேர்த்து வைத்திருப்பாங்க.
ஆமா
அப்போ ஒரு ஜாதகத்துல பாத்தீங்கன்னா லக்னம் தான் ரொம்ப உயிர் ஸ்தானம்னு சொல்லுவேன் இல்லையம்மா. அந்த லக்னத்திற்கு ஆறு எட்டு பனிரெண்டு சகிதம் பெற்று விட்டால், அப்ப லக்னத்திற்கு ஆறாம் இடமும் எட்டாம் இடமும் பனிரெண்டாம் இடமும் லக்னத்திலே அமர்ந்திருக்குன்னு வச்சுங்களேன். அவங்களுக்கு இந்த ஜாதகத்துக்கு ஒரு இடி உளுந்ததை போல வாழ்க்கை. அது எப்போ நடக்குன்றது அந்த தசா புத்தி அடிப்படையில தான் இவர்களுக்கு அந்த காலச்சூழல தான் ஊட்டு உணர்த்தும். அதே போன்று ஒரு லக்னத்திற்கு மூன்றாம் இடத்தையும் நம்ம கம்பேர் பண்ணணுமா. அந்த மூன்றாம் இடத்திற்கு ஆறு எட்டு பன்னிரெண்டு சகிதம் பெற்று லக்னத்திற்கு ஆறு எட்டு சகிதம் பெற்றிருந்தாலே இந்த திரேகம் இந்த பூ உலகத்துல எத்தனாயிரம் கோடி ஐஸ்வர்யம் வீட்டில் சம்பத்து வீட்டில் பிறந்திருந்தாலும் இந்த ஆன்மா சிதைவடையனும் நிம்மதி குலையனும் சீர்குலையனும் என்பது எழுதப்பட்ட விதி. ஒரு ஜாதகத்தில் பார்க்கிறேன், மகர அதாவது துலா லக்னம், துலா லக்னத்திற்கு லக்னாதிபதியே சுக்கிரன் வந்து அஷ்டமாதிபதியா வந்துடுவார். அதே போன்று ஆறு கூடிய சத்ரு ரோக ருணாதிபதி கடன்கார ரோக ருணாதிபதி யாருன்னு கேட்டா குரு. அவரும் பாருங்கள் லக்னத்திலே அந்த புதனோடும் கூடியிருக்கிறார். அப்ப இந்த இடத்துல பாக்கியம் வேலை செய்யாது, ஆறு எட்டு பன்னிரெண்டு தான் வேலை செய்யும். அது எந்த காலச்சூழல் வேலை செய்யணும் ஒரு கணக்கு இருக்கு. ஒரு ஈரோட்டிலிருந்து ஒரு பெண்மணி அவர்கள் தன் ஜாதகத்தையும் தன் மருமகள் எல்லா ஜாதகத்தையும் எடுத்து வந்து பார்க்கிறார். அப்ப என்னுடைய பலதரப்பட்ட தொலைக்காட்சியில பார்த்த அமைப்புல அந்த அடிப்படையில பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு ஆண்டுகளுக்கு முன்னால் பார்க்கிறேன், அந்த ஜாதகத்துக்கு அந்த அம்மையாருக்கு குரு திசை நடைமுறையில வரல. அதுக்கு முன்னாடி நடந்தது ராகு திசையில எல்லாம் நல்ல சிறப்பா முதல்ல ஆரம்ப காலகட்டத்தில் கஷ்டப்பட்டு படிப்படியா உயர்ந்து பெரிய ஜவுளி கடைக்கு ஒரு ஓனர் தம்மா அந்த பெண்மணி அவர்கள். அவர்களுக்கு பாருங்களேன் மூன்று குழந்தைகள், ஆண் குழந்தை ரெண்டு பெண் குழந்தை. நல்ல சிறப்பான முறையில் நல்ல கல்யாணம் பண்ணி நல்ல சீரும் சிறப்புமா இருக்காங்க. மருமகளும் சரி மருமகனும் சரி மகன்களும் தங்க தாம்பலத்தில் வச்சு தாண்டவம் ஆடுகிறார்கள். அதையெல்லாம் அந்த பெண்மணி அவர்கள் சொன்னார்கள். அவர்களுக்கு ஆப்போசிட்டான குரு திசை வர்றதுக்கு இன்னும் ஒரு ரெண்டே கால் வருஷம் தான் இருக்குமா. பார்க்கிறேன் அந்த ஜாதகத்துல குரு திசை லக்னத்துல குரு, லக்னத்திலேயே பாருங்கள் சுக்கிரனும், லக்னத்திலேயே புதனும். அப்ப திரேகஸ்தானத்திற்கும் ஆறு எட்டு டச் ஆயிருக்கு. அதையும் பார்த்தேன். பார்த்தேன், அம்மா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு இழப்பீடுக்கு உண்டான தருணம் உங்களுக்கு இருக்கிறது. இன்னைக்கு தங்க தாம்பலத்துல வச்செல்லாம் தாண்டவம் ஆடுறாங்கன்னு நீங்க சொன்னீங்க இல்லையா, எல்லாமே உங்களை விட்டு போக போதும்மா, மிகவும் கவனமா இருக்கணும் இந்த பீரியட் அப்படின்னு சொல்லி. என்ன எப்படி சொல்றீங்களே, நல்ல நல்ல அழகா இருக்க, நல்ல ஐஸ்வர்யமா இருக்க, எந்த குறையும் இல்லை அப்படி. அந்த காலச்சூழல்ல தான் ஊட்டு உணர்த்துன்னு சொன்னதை போல கரெக்டா பாருங்க, குரு திசையில சுய புத்தி சுய அந்தரத்திலே அவர்களுக்கு பெராலிஸ் அட்டாக் ஆயிடுச்சுமா. அதன் மூலம் அட்டாக் ஆகி இன்னைக்கு பாருங்களேன், அன்றைய காலச்சூழல்ல மலமும் சகதியும் வலித்து அது போனவங்க மீளவே இல்லை. இவர்களை பார்க்க முடியாம எவ்வளவு தங்க தாம்பலத்துல வச்செல்லாம் மருமகள் எல்லாம் தாண்டவம் மாறுறாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா. அந்த பெண்மணி சொல்ல இன்னைக்கு அனாதை ஆசிரமத்துல கொண்டு போய் தள்ளப்பட்டு அதே அனாதை ஆசிரமத்திலே இறந்தாங்க. அப்போ எவ்வளவுதான் செல்வ செழிப்பும் சீமானுடைய வயிற்றில் பிறந்திருந்தாலும் அவர்களுக்கு அனுபவிக்க வேண்டும் என்பது விதி பயன். தீதும் நன்றும் பிறர் தர வாரா. நன்மையும் தீமையும் ஒருத்தரால் கொடுக்கவும் முடியாது, கெடுக்கவும் முடியாது. கெடுவான் கேடு நினைப்பான் என்பது பழமொழிக்கு வேண்டும் என்றால் ஒத்து வரலாம். நிறைய பேர்களுக்கு ஒருத்தர் கேடுகள் செய்வான், இவன் நன்மையாகவே இருப்பான். இவன் போன பிறவில் செய்த நன்விடை இவனுக்கு அறுவடையாக அமர்கிறது.
சார், ஒரு சந்தேகம், இவ்வளவுலாம் சொல்ற இந்த ஜாதகத்துல ஒரு மனிதன் வந்து இவ்வளவு காலம் தான் உயிரோட இருப்பா, இதுக்கு மேல அவன் இருக்க மாட்டாங்கிறதையும் சொல்ல முடியுமா?
நிச்சயமா சொல்ல முடியுமா? நேயர்களுக்கு நன்மையை சொல்லி ஏற்றுக்கொள்ளக்கூடிய உலகம் தீயதை சொன்னா பாருங்க, நீங்க இவ்வளவு தூரம் சொல்லும் பொழுது ஒரு மனிதனுக்கு விபத்து கண்டம் நடக்குமா நடக்காதா, உடல் ரீதியான அவைய குறைவுகள் ஏற்படுமா ஏற்படாதா, இவர்களுக்கு பெண்களுக்கு பேக் போன் சம்பந்தமான பேக் பெயின் எதனால் ஏற்படுகிறது, யூட்ரஸ் ரிமூவ் பண்றதுல இருந்து ஹார்ட் அட்டாக் வர்றதுல இருந்து கேன்சர்ல இருந்து உடல்ல இருக்கக்கூடிய சரீர நோய்கள்ல இருந்து அத்தனையும் ஜோதிடத்துறையில் இருக்கக்கூடிய அமைப்பு, நல்ல ஜோதிட அமைப்புள்ளவர்கள், நல்ல நுணுக்கம் தெரிந்தால் அத்தனை பேரால் நிச்சயமா சொல்ல முடியுமா?
ஓகே, எப்பவே சொல்ல முடியும் சார்? குழந்தை பிறந்த கொஞ்ச நாள்லயே உங்களால இந்த குழந்தையோடைய வாழ்க்கை இப்படிதான் அமையும்னு ஸ்கெட்ச் பண்ண முடியுமா?
பிறந்த அன்னைக்கே சொல்ல முடியுமா அதனுடைய வாழ்க்கை தரம்? நீங்க சொன்னீங்களே குழந்தை பிறந்ததுல இருந்து ஸ்கெட்ச் பண்ண முடியுமான்னு கேட்டீங்க இல்லையா, இதுக்கு ஒரு விளக்கம் சொல்றேன். நிறைய பேர் பாருங்கள், குழந்தை பிறந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு ஜாதகமே பார்க்க கூடாது. இது இல்லாத ஊர்களுக்கு வழி சொல்ற ஓவரலா இது பில்டப்மா ஏமாற்று. அதாவது ஜோதிடர்கள் தப்பிப்பதற்காக இவர்கள் தனக்குத்தானே ஒரு வட்ட வளையத்தை உருவாக்கிட்டாங்க. இது எதனால தெரியுங்களா? குழந்தை இந்த பூ உலகத்துல பிறந்து இந்த சிசு பிறந்து அந்த எதிர்ப்பு சக்திகள் கிடைக்கிறதுக்கு ஒன் இயர் ஆயிடும். இவன் ஜாதகத்தை கொண்டு வந்துட்டு இந்த குழந்தை அப்படி வரையா, தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்கு, அந்த யோகம் இருக்கு, மாளவிய யோகம் இருக்கு, குருச்சந்திர யோகம் இருக்கு, சிவராஜ யோகம் இருக்கு, மங்கள யோகம் இருக்குன்னு சொல்லி வாய்கடியே போயிடுச்சு. அந்த குழந்தை டெத் ஆயிட்டான்னு வச்சுங்களேன், அப்ப ஜோதிடர்கள் அகப்பட்டுடுவான்றதுக்காக ஒரு வருஷம் தள்ளி போட்டுறோமா. இவர்கள் தப்பு. இதற்கு பெயர் பால அரிஷ்ட தோஷம். இந்த பால அரிஷ்டம் என்ன அப்படின்னா, பாலகனுக்கு அரிஷ்டம், பாலகன்னா சிறு குழந்தைகள், அரிஷ்டம்னா நோய். அதான் பால அரிஷ்டம் சொல்லி இவன் ஓவரா தப்பிக்கிறது. பிங்கர் டிப்ல நீ பிறந்த உடனே ஆபரேஷன் பண்ணி எடுத்தாலும் சரி, சுகப்பிரசவமா இருந்தாலும் எடுத்த உடனே அந்த கணிதத்தை பார்த்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், நூத்தி எட்டு பாதங்கள், திதி, கரணம், அஷ்டவர்க்க பரல இருந்து அழகா பிக்ஸ் பண்ணி ரப்பர் ஸ்டாம்பு குத்தி தான் ஒவ்வொருத்தரையும் வெளியே எடுப்பது. அந்த கிரக சூழல்கள் நன்கு அமைந்து விட்டால் இவர்கள் பிறக்கும் பொழுதே எல்லாத்தையும் நம்மளால கணிக்க முடியும்.
அப்பா கேட்கும் போதே
உண்மையான ஜோதிடன், அதாவது கொண்டு வந்த கணிதம் உண்மையானதா இருக்கணும், உண்மையான ஜோதிடனாக இருக்கும். ஜோதிடன் பொய்யாக இருந்தால் கணிதம் பொய்யாகாது. கணிதம் சரியாக இருந்து கொண்டு வந்த ஜோதிடனுடைய அமைப்பிலும் சரியாக இருந்து விட்டால் ஒரு பிங்கர் டிப்ல அடிக்க முடியுமா?
கேட்கலாம், கேட்கும் போதே
அம்மா, உங்க குழந்தைக்கு மகர லக்னம்னு சொல்லியிருக்கிறீங்க, கும்பராசி, சதய நட்சத்திரம். பரவாயில்லம்மா, ராசிக்கும் லக்னத்திற்கும் சரி குரு பகவான் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருந்தாலும் உங்களுக்கு தனபாவத்தினுடைய பார்வை குடும்பஸ்தானத்திற்கு இந்த குரு பயிற்சி சாதகமாக அமையவில்லை என்பது ஒரு மைனஸா இருந்தாலும் வருகிற ஆகஸ்ட் மாசத்திற்கு பிறகுதான் இந்த ராசிக்கு பத்தாம் இடத்திலும் லக்னத்திற்கு பத்தாம் இடத்திலும் அமர்ந்து தன்னுடைய குடும்ப ஸ்தானத்தை, இரண்டாம் இடம் குடும்பம், தனம், வாக்கு, வன்மை ஸ்தானத்தை அந்த குரு சாதகதாரையில வருகிற ஆகஸ்ட் மாதத்திற்கு பிறகு வருவதனால்தான் அப்பொழுதுதானம்மா உங்களுக்கு குரு பலன் உங்க குழந்தைக்கு நல்ல சிறப்பா வருது. அந்த காலச்சூழல்ல பாருங்க, நல்ல ஒரு மேன்மையான ஐஸ்வர்யமான நல்ல பாக்கியமுள்ள மணமக்கள் அமைவார்கள். வாழ் அழைத்தற்கு மிக்க பொழுது மீண்டும் அடுத்த வாரம் இதே புதன்கிழமை காலை பத்து மணிக்கு சந்திக்கிறோம். அது மட்டுமல்லாமல் என்னை சந்திக்க வேண்டும் என்றால், அதாவது வருகிற வாரம் பாருங்களேன், புதன் வருகிற வாரம் வியாழக்கிழமை ஒரு நாள் வந்து விசிட் பண்றாங்க. அடுத்த வாரம் இருபத்தி ஒன்னாம் தேதி பெங்களூர் விசிட் பண்றாங்க. பெங்களூர் அன்பர்கள் முன்பதிவு பெறுவர்களா முன்பதிவு பெற்றுக் கொள்ளலாம். அது மட்டுமல்லாமல் என்னுடைய அலுவலகம் Chennai யிலும் இருக்கிறது, நெற்குன்றத்துல. அங்க சந்திக்க வேண்டும் என்றால் ஒவ்வொரு வாரம் Chennai யில செவ்வாய், புதன், வியாழன் மூன்று தினங்கள் சந்திக்கலாம். அது மட்டுமல்லாமல் KARUR லயும் என்னுடைய அலுவலகம் இருக்கிறது. அங்கே சந்திக்க வேண்டும் என்றாலும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள் நான்கு தினங்களும் சந்திக்கலாம். வாய்ப்புக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த வாரம் புதன்கிழமை காலை ஏழு மணிக்கு சந்திக்கிறோம். மீண்டும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சார், நீங்க இன்னைக்கு சொன்ன